திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாந்து நால்வரை சம்பர் திரு தேவர் வாரம் திருவாசகம் நால்வர்
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது திரு ஞானசம்பந்தர் திருக்கடை காப்பு.
திருஞானசம்பந்தர் அருளி செய்த அருளி செய்த மூன்றாம் திருமுறை.
அந்த ஞானசம்பந்தர் குழந்த மூணு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரையும் எவ்வளோ கொள்ள பாடல்களை பாடி அருளி செய்தார். அதில் நம்மளுக்கு கொஞ்சம்தான் கிடச்சிது. அதில் சாதாரி பண்ணில் சும்மா சாதாரணமாக பூந்து விளையாடி இருப்பார். இன்றைக்கி நமக்கு அமைஞ்சது சாதாரி பண்ணு தான். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இதை தெரிஞ்சுக்கணும். சிவபெருமானுடைய திருவருளும் இந்த நால்வர் இல்லைன்னா நம்மளுக்கு இதெல்லாம் இல்லை. அப்படி இறைவனை பாடி பணிஞ்சு நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் செய்வானா, இதை பாடினாலே போதும், இறைவனுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த எத்தனையோ முறை எத்தனையோ முறை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நானாக யூகிச்சு தான் எனக்கு இது எங்கள் அப்பா அறிவில் கொண்டு வந்து சொன்னார். ஏன் எல்லாரும் பாடலையே பாடியிருக்காங்க? இப்போ நம்ம ஏதாவது பேசணும்னா அதெல்லாம் துர்தேவதைகள் வந்து கலைச்சிடுமா. அதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுக்கு கெட்ட நேரம்னு. அப்புறம் இந்த மாதிரி ராட்சசர்கள்லாம் இருக்கிறாங்க அந்த காலத்தில், அரக்கர்கள். இப்போ முருகருக்கு பிடிக்காதவன் எத்தனை பேர் இருப்பான், பிள்ளையாருக்கு பிடிக்காதவன் எத்தனை பேர் இருப்பான், சிவபெருமானுக்கு பிடிக்காதவன் எத்தனை பேர் இருப்பான். இது போய் சிவபெருமான் காதில் விழுந்து அவங்க அடியார்களுக்கு தீர்வு கிடச்சிச்சுன்னா எப்படி அது அவங்க வந்து சிவனுடைய பெருமையை பேசுவாங்க இல்லையா?
நேரடியாக பூந்துருவாங்க,
அதனால் அது போய் காதில் விழக்கூடாதுன்னு தடுப்பானான்.
காட்டிலே
இந்த பாடல்களை பாடினா, இந்த பாடல்களை பாடனா தடுக்கிற சக்தி யாருக்கும் கிடையாது. அதனால் அதனால தான் இவங்கெல்லாம் பாடலாக பாடி வச்சுருக்காங்க. இசையை தடுக்கிறதுக்கு யாருக்கும் வல்லமை கிடையாது.
அதனால
அதாவது இசைனா நீங்கள் ராகத்தோடு பாடினாதான் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாடுங்க. எனக்கு மட்டும் என்ன சாதாரி பண்ண தெரியுமாண்ணா?
சுட்டு போட்டால் கூட எனக்கு தெரியாது. நான் படிக்கிறேன், என் குருநாதன், என் ஞான சம்பந்தம், என் குழந்தை என் கூட உக்காந்துக்கின்னு தைத்தா தைத்தா மக்கு பாடு அப்படின்னு சொல்லி என்னை பாட வைக்கிறார். ஆகையினால ஆக மொத்தம் நாமும் தேவாரம் திருவாசகம் படிக்கணும், பாடணும். பாட பாட நம்மளுடைய இல்லத்தில் இருக்கிற தரித்திர நிலையெல்லாம் போய் செல்வ நிலை உயரும், நல்ல ஒழுக்கம், நல்ல இதுவெல்லாம் வந்து சேரும். ஆகையினால தேவாரம் திருவாசகத்தை பாடுங்க. இப்போ ஒரே ஒரு ஒரு எனக்கு மனசில் ப பட்டது நான் சொல்கிறேன். இது வந்து சொல்கிறாங்க, எத்தனையோ பிரம்மாக்கள், நான் சொல்லலை, எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ விஷ்ணுகள், எத்தனையோ தேவர்கள், இந்திரர்கள் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க.
இந்திரர் இந்திரர்கள் தேவர்கள்
அவங்கெல்லாம் காலத்துக்கு மாறிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் நம்மளுடைய சிவபெருமான் வந்து என்றைக்கும் ஒரே ஒருத்தன், ஒன்று பரம்பொருள், அவர் ஒருத்தர் தான். அவருக்கு அவருக்கு பதிலாக இவர்னு யாரும் கிடையாது. ஆகையினால இப்போ வர்ற இந்த வர்ண பகவானுங்களுக்கெல்லாம் மழை மேகத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல பழகுது.
தெரியும்.
இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற காருங்கெல்லாம் பழைய கார் ஓட்டினவங்களுக்கு ஓட்ட தெரியாது இல்லையா, கொஞ்சம் அப்படி இப்படி போய் ஆக்சிடென்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த வர்ண பகவானை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ தான் நம்ம கேள்விப்படுறோம், மேகம் கீழ்ச்சிக்கின்னு ஊற்றுது, உடச்சிக்கின்னு ஊற்றுதுன்னு.
உடஞ்சி அப்படியே அது காஷ்மீர் பக்கத்தில்
ஆகையினால அனைவரும் நம்ம திருப்பாவை பாடின கோதை அன்னைக்கே சொல்லி வச்சுருக்காங்க. ஆண்டாள் அருமையாக சொல்லியிருக்காங்க. பாசுரம் திருப்பாவையில், ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு, ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
பயிர் பத்மநாப சாரங்கம் போல்
அந்த மழை எப்படி பெய்யணும் அப்படின்றத அந்த வர்ண பகவானுக்கு கட்டளையிடுறாங்க. இந்த மாதிரி கண்டபடி ஆலங்கட்டி மழை பெய்யறது, தடால் புடால்னு ஊற்றுறது, இந்த மாதிரிலாம் பெய்யாதுங்க. அந்த கடலில் இருக்கிற த மழை மேகம் போய் அந்த பத்மநாபன் கையில் போய் சேர்ந்து அந்த அவர் போல் அந்த மேகம் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீர் ஆட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரத்தை அனைவரும் தினந்தோறும் பாராயணம் பண்ணுங்க.
இந்த சத்தம் உயிரை
என்னடா தேவாரம் பாடுறாங்க, இப்போ வந்து திருப்பாவை பாட சொல்கிறாங்கன்றாங்க சொல்கிறாங்களேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இது அந்த அம்மா பெண்ணாக பிறந்து திருமாலையே அடையணும்னு முப்பது நாளும் நோன்பு இருந்தாங்க. நோன்பு இருந்ததும் இல்லாமல் நாமெல்லாம் வாழறதுக்கான வழி வகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கோதையும் ஆகட்டும், ஞான சம்பந்த பெருமானும் ஆகட்டும், அவர் மூணு வயசுலேயே ஞானப்பால் உண்டவர். ஞானப்பால் உண்டு ஞானம் கிடைச்சிட்ட பிறகு என்ன வேணும்? குழந்தை அப்பயே சிவபெருமான் கைலாயத்துக்கு போயிட்டுருக்கலாம். நாம் பின்னாடி இந்த மாதிரியெல்லாம் வருவோம், வந்து அவதிப்படுவோம்னு தெரிஞ்சுதான் இந்த ஆண்டாலும் திருப்பாவை பாடி அருள் பாலிச்சிருக்காங்க.
இவ்வளோ பாடல் பாடி பாடி
நம்ம ஞானசம்பந்தரும் இந்த மாதிரி தேவாரத்தை பாடி திருக்கடை காப்ப ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறைன்னு மூன்று திருமுறைகளை கொடுத்துருக்கார்.
பாடி
இதெல்லாம் பாடுங்க. கால நேரம் அறிஞ்சு உங்களுக்கு பாதுகாப்பு தேடிக்குங்க. அந்த நேரத்தில் கலியுகத்தில் தெய்வம் கண்டபடி வரமாட்டார். நான் தான் தெய்வம்னு சொன்னாவே நம்ம ஆதார் கார்டு கேட்போம், ஐடி கார்டு கேட்போம், அப்போ கூட நம்ப மாட்டேன். இந்த மாதிரி போட்டு கொடுக்குறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்கப்பா, நீ வந்து சும்மானாலும் சொல்லாதே அப்படின்வாங்க. அந்த காலத்தில் உண்மையை நம்பினாங்க. உன் பிள்ளைய அறுத்து கறி சமைச்சு குடுறானா எவனா செய்வானா, கூப்பிட்டு வச்சு கும்மு கும்முன்னு குத்துவாங்க. ஒரே பிள்ளைய ஆத்தா அப்பங்கண்ணில் தண்ணி வராமல் அறுத்து சமைச்சு கொடுன்ன உடனே இந்த மாதிரியான வெறி கொண்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
பிள்ளைக்கு
தெய்வத்து மேலே அவ்வளோ ஒரு தீராத காதல். சமைச்சு அதுவும் பிள்ளைக்கு உருவெல்லாம் சொல்லி பரிமாறணும். எந்த தாய் தகப்பனும் செய்வாங்க, செய்தாங்க பாருங்க. அப்போ தெய்வம் வந்து நேரடியாக பேசுச்சு.
அதான் அடியாருக்கு
இப்போ இது கலியுகம், பொய் பித்தலாட்டம் நிறைஞ்ச உலகத்தில் தெய்வம் வந்தாலும் யாரும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்ட்டு இவங்கெல்லாம் மனுஷங்க தானே பாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
போயிருக்காங்க. ஆமாம்,
அதனால் இப்போ வர்ற மழை மேகத்துக்கு எப்படியெல்லாம் பெய்யணும்னு தெரியல.
என்னன்னு தெரியல.
நாம் என்ன பண்ணுறோம், வீட்டில் துணுட்டு சும்மா தானே இருக்கிறோம். இந்த பாடலை பாடுங்க, அப்படி ஒரு சரசரன்னு அருமையாக பெய்யணும் மழை, யாருக்கும் எந்த கெடுதியும் நேராமல் நல்ல மழை பெய்யணும் அப்படின்னு வேண்டுங்க.
திருப்பாவை அழகாக தெரியும்.
மழையில் போய் தப தபன்னு கீழ்ச்சிக்கின்னு ஊற்றுனா மழை என்ன பண்ணும்?
உடச்சி போச்சுன்னா காஞ்சி உடஞ்சிடும்,
சேதம் அடைஞ்சி மழையை சும்மாவா இருக்கிறாங்க? ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு சேதாரம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் மழையெல்லாம் உருண்டு அழிஞ்சு நாம் மகாதேவனை திட்டுறோம்.
உடஞ்சிடும், கூடையை அடிச்சுட்டாங்க.
நாம் பண்ணுற தப்புக்கு அவர் என்ன பண்ணுவார்? கொடுத்தாரு, கொடுத்ததை கொடுத்த மாதிரி வச்சுருக்கிறோமா? இல்லையே, குறைபாடு இல்லவோ பண்ணிட்டோம். அப்போ என்ன வரும்? இப்படிலாம் தான் வரும். ஆகையினால நாங்கள் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் நீங்கள் பொறுத்துக்கிட்டு மழையை அருமையாக பெய்யுங்க.
சாரலாக
கண்டபடி பேஞ்சி எங்களை கெடுத்துறாதீங்க. நாங்கள் தான் தப்பு பண்ணோன்னா நீங்களும் தப்பு பண்ணணுமா? பொறுத்து ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வர்ண பகவானுக்கு அனைவரும் இந்த ஆண்டாளுடைய பாடலை விண்ணப்பம் பண்ணுங்க.
திருப்பாவையை பாடிட்டாங்க.
திருச்சிற்றம்பலம். வாங்க, இப்போ நாம
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர்
திருஞானசம்பந்தர் அருளிய மூ மூன்றாம் திருமுறையிலிருந்து திருவிளமர் திருவிராகம் பண் சாதாரி பதிகை எண் எண்பத்தி எட்டு.
அருட்சி விளம்பரத்தில்
மத்தகம் மணி பெற மலர்வது ஓர் மதி புரை நுதல் கரம் ஒத்து அகம் நகமணி மிளிர்வது ஓர் அரவினர் ஒளிகிலர் அத்தகவு அடி தொழ அருள் பெரு கண்ணொடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே. பண் சாதாரின்னு சொல்லிட்டு நீங்கள் சாதாரணமாக பாடுறீங்களேன்னு கேட்கக்கூடாது. எனக்கு சாதாரி பண்ணுன்னு சொல்ல தான் தெரியும், எனக்கு பாட தெரியாது. எங்கள் ஞானசம்பந்தர் பிழை பொறுத்து அருள வேண்டும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சிவபெருமான் எப்படி பாடினாலும் கேட்கக்கூடியவர். ஞானசம்பந்தருடைய பாடலை பாடுறீங்களா, பாடுங்க அப்படின்னு கேட்பார். பட்டு இலகிய முளை அறிவயர் உலகினில் இடுபலி ஒட்டு இலகு இணை மரவடியினர் உமை உருவடிவினர் சிட்டு இலகு அழகிய பொடியினர் விடைமிசை சேர்வது ஓர் விட்டு இலகு அழகொலி பெயரவர் உறைவது விளமரே.
உறைவது
அம்கதிர் ஒளியினர் அரையிடை மிளிர்வது ஓர் அறவொடு செங்கதிர் என நிறம் அணையது ஓர் செழுமணி மார்பினர் சங்கு அதிர்பறை குழல் முழவினோடு இசை தரு சரிதையர் வெங்கதிர் உறும் மழு உடையவர் இடம் எனில் விளமரே. இவர் எங்க இருக்காருன்னா விளமர்ன்ற தளத்துல இருக்காரு.
தளத்தில்
பதினோரு பாடல்களை கொடுத்துருக்காரு. நம்ம மூணு பாடல்களை மூணு பதிகத்தை பாடியிருக்கோம். மத்தகம் அணி பெற மலர்வது ஓர் மதிப்புரை நுதல் கரம் ஒத்து அகம் நகமணி மிளிர்வது ஓர் அரவினர் ஒளி கிளர் அத்தகவு அடித்தொழ அருள் பெரு கண்ணொடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே. இந்த அழகா சொல்ற பாருங்க. அத்தகவு அடித்தொழ அருள் பெரு கண்ணொடும் உமையவள். இந்த அம்மா எந்த கோவில்ல ஞானசம்பந்தர் போய் வழிபாடு பண்ண போறாரோ அங்கெல்லாம் அம்பாள் சந்நிதி முன்னாடி இருக்கும்.
அம்மா அது முன்னே வந்துருக்கும்.
குழந்தை வருதேன்னு சொல்லிட்டு கொடிமரத்தாண்டியே வந்து காத்திருப்பாங்க, முன்னாடியே வந்திருப்பாங்க.
கொடி மரத்துக்கு முன்னாடி கொடி மரத்துக்கு முன்னாடியே
அவங்களுடைய அம்பாள் சந்நிதி வந்து முன்னாடி இருக்கும். ஏன்னா ஒரு பெற்ற தாய்க்கு தானே தெரியும் குழந்தையோட அருமை.
முதல்ல கொடி மரமே இருக்கும்.
அப்பா அங்கேயே உட்காந்துருப்பார். ஐயோ நம்ம குழந்தை ஓடிய நடந்து வருதே வருதேன்னு சொல்லிட்டு ஒரு நம்ம பொண்ணு வ நம்ம வீட்டிலையே பாருங்க, யாருன்னா வராங்க முக்கியமானவங்க, நம்ம பொண்ணு வருதுன்னு சொன்னால் கண்ணு அளப்பாய் ஒன்றும் வரலையே ஒன்றும் வரலையே, நம்ம தான் ஓடி ஓடி வாசலுக்கும் வந்தவங்க அங்கேயே நின்றுவாங்களான்னா வாசலுக்கும் வீட்டுக்கும் நடப்போம்.
குழந்தை வருது முன்னாடியே
அந்த மாதிரி அம்பாள் ஓடியாந்து வாசலில் நிற்பாங்களாம், குழந்தை நடந்து வருதே அப்படின்னு சொல்லி ஆவலாக போய் நிற்பாங்களாம்.
கொடி மரத்துக்கு முன்னாடியே இருப்பாங்க.
அந்த மாதிரி அருமையாக பாடுறார். கண்ணோடும் உமையவள் வித்தகர் உறைவது விரிபொழில் வளநகர் விளமரே. இந்த இருவரும் இருக்கிறது இந்த விளமர் தளத்தில் அப்படின்றாரு. பட்டு இலகிய முளை அறிவையர் உலகினில் இடுபலி ஒட்டு இலகு இணை மரவடியினர் உமை உரு வடிவினர் சிட்டு இலகு அழகிய பொடியினர் விடைமிசை சேர்வது ஓர் விட்டு இலகு அழகு ஒளி பெயரவர் உறைவது விளமரே.
இலகிய இணை மர வடிவினர் பெயரவர் பெயரவர்
எல்லாரும் சிவம் வேற சக்தி வேறன்னு பார்க்கல, சிவத்திலேயே சக்தியை பார்க்குறாங்க. ஆகையினால எல்லாரும் அம்பாளை பாடல, நாங்கள் அம்மன் கோயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்றாங்க.
அம்மனே பாட மாட்டோம் திரும்பிடும்.
அதை நல்லா பாடி பணிகிறவங்களுக்கு தான், அந்த பாடலை படிக்கிறவங்க, தேவாரம் திருவாசகம் படிக்கிறவங்களுக்கு நல்லா தேவாரத்தை படித்தாலும் நல்லா தெரியும். அம்மாளை சொல்லாமல் யாரும் பாடினதே கிடையாது. இடபாகம் உமை ஒரு பாகம் அப்படின்னுட்டு அம்பாள் ஒரு பாகமா மாது ஒரு பாகம் அப்படின்னு மாணிக்க வாசகர் கூட மாது ஒரு பாகன் அப்படின்னு சொல்லுவார். அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன்னா அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தது தான் ஆவுடையார். அதை எல்லாரும் அழகாக பாடியிருப்பாங்க.
அம்கதிர் ஒளியினர் அரை இடை மிளிர்வது ஓர் அரவொடு செங்கதிர் என நிறம் அணையது ஓர் செழுமணி மார்பினர். சங்கு அதிர் பறை குழல் முழவினோடு இசை தரு சரிதையர் வெங்கதிர் உறும் மழு உடையவர் இடம் எனில் விளமரே. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணும்போது அவங்க அம்மா கேட்டாங்களாம், என்னம்மா ஊரில் நாட்டில் எவ்வளோ மாப்பிள்ளைக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னம்மா இந்த ஆளு ஒரு சடையும்.
மாப்பிள்ளை இருக்கிறாங்க, அதோட
அதுதான் மாணிக்க இது
மாப்பிள்ளையோ மண்டையோட மாடு போட்டுக்கிட்டு
ஞானசம்பந்தர் சொல்கிறார் பாருங்க, அம்கதிர் ஒளியினர் அரை இடை மிளிர்வது ஓர் அறவோடு பாம்புகள் பாம்பு கழுத்தில் செங்கதிர் என நிறம், அவருடைய நிறம் மட்டும் செங்கதிர்.
பாம்பு கழுத்தில் மாட்டிக்கிட்டு
செங்கதிர் எப்படி இருக்கும்? சும்மா செவ செவன்னு பொன் மிளிரும் அப்படியே. அப்படி ஒரு ஓர் செழுமணி மார்பினர், அப்படி ஒரு அழகு.
அந்த நேரம்
சங்கு அதிர் பறை குழல் முழவினோடு இசை தரு சரிதேர்.
உடுக்க
அவர் பக்கத்தில் எல்லாம் உடுக்க பம்பை வந்து மேலே தாளம் குழவு எல்லாம் முழங்க அப்படி இருப்பார்.
பறை இசை தரும் சரி இதெல்லாம் அடிச்சுக்கினே வருவார்.
வெங்கதிர் உறும் மழு உடையவர் இடம் எனில் விளமரே. இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காருன்னா அது இந்த விளமர் தளத்தில் தான் அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
இருக்காரு.
அப்போ அந்த அம்மா கேட்டாங்களாம், பாம்பை கட்டிங்கிறாரு, புளித்தோலை போட்டுங்கிறாரு, இதெல்லாம் மா மண்டை ஓட்டு மாலையை போட்டுங்கிறாரு, இவனாமா உனக்கு புருஷன் அப்படின்னாங்களாம்.
மண்டை ஓட்டை வச்சுக்கிறாரு, மண்டை ஓட்டை கழுத்தில் மாட்டிக்கிட்டு
அந்த மாதிரி அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை என்னான்னு. எங்கள் ஆத்தாளுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் தான் நம்மளுக்கு ஏற்ற அப்படி ஆளுன்னுட்டு.
என்ன
ஆகையினால அது வந்து அழகாகவே தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி அருமையாக நம்ம ஞானசம்பந்தர் குழந்தை தானே எப்படி வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா?
வந்து பாடியிருக்காரு. எல்லாரும்
உணர்ந்துட்டாங்கன்னா அந்த சொல்லுவாங்க, நம்மளுக்கு பார்க்கும்போது பயமும் விகாரமும். எனக்கு முதல்லலாம் சிவபெருமான்னு நினச்சா வயித்த கலக்கம். ஆனால் வந்து திருவாதிரைக்கு களி பண்ணுறதுக்கு நான் தான் என் தலையில் தண்ணியை ஊற்றி விபூதி பட்டியை போட்டு எங்கள் அம்மா முக்காப்படி அரிசியை பொரி அரிசி வறுத்து கொடுத்து தேத்துவாங்க, போய் அரைச்சிக்கின்னு வான்னு.
மறுபடி பாம்பு
அந்த ஒன்று மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்போ குழந்தையில. அப்போ மிஷினுக்கு ஓடுவேன் அரைச்சிக்கின்னு வரேன். அப்புறம் அப்புறம் நான் எங்கள் அப்பனை உணர்ந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான். சிவபெருமானுக்கு எண்பத்தி ஏழுலேருந்து தொண்டு செய்வனே தவிர அவர் அவ்வளோவா வணங்க மாட்டேன். எங்கள் அம்மாவையே பாடி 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 எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, ஏம்மா நான் கொஞ்சம்தான் கொடுப்பேன், நீ கேட்குறது அதிகம், உன் ஒப்பனாண்ட போ, அவன் எனக்கு வந்து அளந்தபடி தான் கொடுக்குறான், அதில் நான் கொஞ்சோண்டு தான் கொடுக்க முடியும், உங்கள் ஒப்பங்கிட்ட போனால் தான் சுந்தரர் கொடுத்தா மாதிரி பன்னெண்டாயிரம் பொற்காசை மொத்தையாக தூக்கி கொடுப்பான் அப்படின்னுட்டு சொன்னாங்க.
பாடி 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 பாடி
ரெண்டாயிரத்தி மூணில் என் புருஷனுக்கு வேலையை கொடுத்தாங்க. எங்கள் சொத்தை நல்லபடியாக
வீட்டுக்கு
மீட்டு கொடுத்து ரெண்டாயிரத்தி எட்டில் விற்று கொடுத்தாரு. நல்ல செல்வ பெருக்கோடு எனக்கு கொண்டு வந்து இந்த வீட்டையும் வாங்கி கொடுத்தாரு. வீட்டை விற்றுட்டு என்ன பண்ணுவேன்னு இந்த வீடையும் வாங்கி கொடுத்தாரு. என் புருஷனுக்கு வேலையும் கொடுத்து நல்ல சம்பளத்தில் நல்லபடியாக நாலாயிரம் சம்பளத்தில் சேர்த்து விட்டார். நல்லபடியாக இருந்தோம். இப்போ என்ன ஒன்று, பென்ஷன் கிடைக்கல. அந்த ஒரு குறை தான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையும் பூர்த்தி பண்ணாருன்னா அதையும் இந்த வீடியோவில் போடுவேன். அந்த மாதிரி பெரும் தனக்காரன், பணக்காரன், குபேர சம்ப குபேர
ஃப்ரெண்டு
ஃப்ரெண்டு, குபேரனுக்கு கொடுத்தவரே இவர் தான், ராஜ குபேரர் இவர் தான். ஆகையினால சிவபெருமான அனைவரும் பாடி வணங்கி வழிபாடு பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சப்ஸ்கிரைப்
அனைவரும் உங்களுடைய பொன்னான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க.
சிவபெருமானுடைய பரிபூர்ணமான திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.